வணக்கம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு sukran நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது. இது நாள் வரை இருந்து வந்த குழந்தைகள் விஷயத்திலிருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். சார், தூர இடங்கள்ல என் குழந்தை படிக்குது சார், சரியாகவே படிக்கிறது இல்லை, மார்க் வரதில்லை, ரேங்க் வரதில்லை, சரியாக சாப்பிட்றதில்ல, நிறைய பிரச்சனைகள், உடல்நிலை தொந்தரவுகள், குழந்தைகள் விஷயத்தில் நிறைய சங்கடங்கள் இது வரைக்கும் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியின் மூலிமா ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷம், ஒரு திருப்திகரமான சூழ்நிலையை வந்து குழந்தைகள் விஷயத்தில் கொடுப்பாருங்க இந்த sukran peyarchi. ஏன்னா நான்காம் இடத்துல பாவத்துவமாக இருந்த sukran ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகுவை வந்து சுபத்துவப்படுத்துறது இது ஒரு நல்ல ஒரு நிலைத்தன்மையான அமைப்புங்க. சார், என் பொண்ணு ஹாஸ்டலில் படிக்குது சார், எல்லா விஷயத்துலேயும் வந்து சங்கடமாகவே இருக்குன்னு எல்லா தன்மைகளும் இப்பொழுது மாறக்கூடிய அருமையான அமைப்பு தானுங்க இந்த சுக்கிர பயிற்சியினுடைய மாற்றுதல்னாலுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக அமையுதுங்க. ஓகேங்களா? sukran ஐந்தாம் இடத்துல வர்றது பூர்வீக விஷயத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்து சங்கடங்களும் விலகுதுங்க. தாய் தந்தையர் சொத்துக்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விதமாக உங்களுடைய பெயருக்கே மாற்றுதலாகி வரக்கூடிய தன்மையும் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல tenth plus two plus one படிக்கக்கூடிய குழந்தைகளை மிகவும் சிறப்பாக, அதாவது அவங்கள வழி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் அமையுதுங்க. இது வந்து நல்ல அமைப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எக்ஸாமுக்கு படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் டென்த்து ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வந்து, ஏன்னா வாழ்க்கையில் வந்து முக்கியமாக அந்த டென்த்து ப்ளஸ் டூ தான் நம்ம வந்து மேற்கோள் காட்டி தான் அவங்களுடைய காலேஜ் அட்மிஷன்லாம் நடக்கும் இல்லைங்களா? அதுக்கு வந்து இப்போ இந்த சுக்கிர பயிற்சி மிகவும் சிறப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், என் குழந்தை வந்து சரியாக படிக்கிறதே இல்லைங்க, சாப்பிட்றதில்லை, எப்போ பார்த்து விளையாட்டு விளையாட்டு அப்படிங்கிற அமைப்புலேயே இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு அந்த தன்மையை தான் கொடுப்பாருங்க. குழந்தைகள் விஷயத்தில் ஏகப்பட்ட சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஒரு நிம்மதியான போக்கை கொடுக்குங்க. அதுதான் மெயின் பாயிண்ட்டு இங்கே தான். sukran வந்து ஒரு சுபகிரகம். அந்த சுபகிரகம் வந்து அது வந்து ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தன்மையாகவும் மாறிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய தன்மை உங்கள் குழந்தைகள் விஷயத்தில். ஓகேங்களா? ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல sukran வந்து உச்சமாகிறது உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா எப்படின்னா சொத்துக்கள் நிறையா இருக்குது, வாரிசே இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொண்ட ஒரு அமைப்பை சொந்தக்காரங்கிற ஒரே காரணத்துக்காக அப்படியே அந்த சொத்துக்கள்லாம் உங்ககிட்ட வரக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்ததுன்னா அது கட்டாயம் நடந்தே தீருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிளைண்ட்டுக்கு நடந்த ஒரு உண்மையான தன்மை. போன சுக்கிர பயிற்சி, போன உச்ச sukran, போன அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நடந்த சம்பவம். sukran உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அமைப்பில் இந்த விருச்சிக ராசியில் இருந்த என்னுடைய கிளைண்ட் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பல கோடி ரூபா சொத்து எங்கேயோ அனாமத்தாக போக வேண்டிய சொத்தை அப்படியே வந்து இவங்களுடைய பேருக்கு வந்துச்சு. சொந்தக்காரங்களோட அமைப்புனால, அதாவது தாத்தா பாட்டியினுடைய சொத்துக்கள் சொந்தக்காரங்கிற ஒரே பேரில் அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல அவங்களுடைய பேர் குறிப்பிட்டு அந்த சொத்துக்கள் அப்படியே இவங்களுக்கு வந்து பேர் மாற்றமாகி வந்ததுங்க. அந்த ஒரே காலகட்டம் இப்போ வந்து அந்த சுக்கிரனுடைய உச்ச அமைப்பில் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வந்தங்காட்டி அதை வந்து நான் இந்த ச சுக்கிர பயிற்சியினுடைய அமைப்பில் சொல்கிறேன். அது நடந்தே தீருங்க. அந்த ஜாதகத்தில் மட்டும் உங்களது சுய ஜாதகத்தில் அந்த தன்மை இருந்ததுன்னா அது நடந்தே தீரும். அது வந்து அட்டகாசமான அமைப்புங்க. ஏன்னா வந்து லாட்ரியில் விழுந்தாங்க கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்துக்கள் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம உருவாக்கக்கூடிய சொத்துக்கள் இல்லை, அந்த காலத்தில் உருவாக்கக்கூடிய உருவாக்கி உருவாகின சொத்துக்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதனால் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஐந்தாம் இடத்துல ஒரு உச்ச உச்ச கிரகம், ஏழாம் அதிபதியே உச்சம் அப்படிங்கிற அமைப்பில், அதுவும் மனைவி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக அமைப்பு இருக்குங்க. ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருக்கிறது என்ன, அங்கே வந்து பாவத்துவமாக இருக்கார். போன டைம் வந்து பாவத்துவம் இல்லை, ஆனால் இந்த டைம் வந்து பாவத்துவமாக இருக்கிறதுனால அதனுடைய படிநிலைகள் கம்மியாகுங்க. என்ன கோடிக்கணக்கில் கிடைக்கிறது கிடைச்சது லட்சக்கணக்கில் கிடைக்குங்க. இருந்தாலும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா கட்டாயம் கிடைச்சே தீரும். அதுவும் மனைவி மனைவி மூலம் சொ சொந்தக்காரங்க மூலிமா அது கட்டாயம் தே கிடைச்சே தீருங்க. ஏழாம் அதிபதி உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் உங்களுக்கு வந்து மனைவி மனைவி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்திலும் நல்ல அமைப்பு இருக்குங்க. அப்போது சொத்துக்கள் சேருவதற்குண்டான அருமையான சுக்கிர பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி. மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை, அருமையாக இருக்குங்க.
ஓகே, ஏழாம் இடத்து அதிபதி உச்சம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் விஷயத்திலும் நல்ல விதமாக இருக்குங்க. நண்பர்கள், பங்குதாரர்கள், உறவினர்கள் அனைவரும் கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் விஷயத்திலும் இது நாள் வரையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகும். ஏன்னா உங்களுடைய உங்கள் அதாவது sukran வந்து ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் நண்பர்கள் விஷயத்திலேயாகட்டும் மனைவி விஷயத்திலாகட்டும் இது நாள் வரையும் ஒரு வந்து ஒரு மே மேம்போக்காக தான் நீங்கள் போயிட்டு இருந்திருப்பீங்க. அவ்வளோ சீரியஸாக நீங்கள் எடுத்துகிட்டு இருந்துக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ வந்து சீரியஸான ஒரு அமைப்பு கட்டாயம் இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இப்படியெல்லாம் நடக்குமான்னு. ஏன்னா sukran உச்சமாகும் போது பெண்கள் விஷயத்தில் உங்களுக்கு வந்து அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க, நல்ல லாபங்களை கொடுப்பார். பெண் நண்பர்கள், அதாவது பெண் தோழிகள், மனைவி, அக்கா தங்கன் அக்கா தங்கை மூலியமாகவும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. அக்கா கூட வந்து பிரச்சனை, தங்கை கூட பிரச்சனை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச sukran வந்து அதையெல்லாம் களைஞ்செடுத்துருவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தில் சங்கடங்கள்லாம் விலகி நல்ல லாபகரமான சூழ்நிலை அமைஞ்சு நல்ல ஒரு நட்பு வந்து பார்த்திங்கன்னா மேலும் நீடிக்கக்கூடிய தன்மை இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நடந்தே தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலையில் அமைஞ்சு கொடுக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, அனைத்து விதமான பயிற்சிகளும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறனால இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு மிகவும் சந்தோஷகரமாகவும் சொத்துக்கள் விஷயத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி, அதுவும் குறிப்பாக மனைவி மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு அப்படியே வந்து சேரக்கூடிய நல்ல தன்மை அமையுதுங்க இந்த சுக்கிர பயிற்சி. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு யோசிக்கிறவங்க, விருச்சிக ராசியை பொறுத்தளவில் செஞ்சதுக்கப்புறம் தான் யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது யோசிக்க கூட மாட்டீங்க, செஞ்சாச்சு பெண் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஏன்னா விருச்சிக ராசியினுடைய குணமே அப்படித்தான். எதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுறுசுறுப்பு, ஆனால் நேர்த்தியாக செய்வீங்க. எந்த ஒரு வேசி விஷயத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப நேர்த்தியாக செய்யக்கூடியவங்க தான். ஸ்பீடாக செய்வீங்க. மற்ற ராசிக்காரங்க செய்கிறத விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு வந்து ஸ்பீடாக ஒரு வேலையை முடிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு அமைப்பும் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டார்கெட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது பொதுவாக மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து டார்கெட்டுங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஃபுல்லாக செஞ்சு ஒரு டார்கெட்டை அடையிறாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இருபது நாள்லேயே அந்த டார்கெட்டை ஈஸியாக ரீச் பண்ணிடுவீங்க. ஏன்னா எதுலேயுமே ஸ்பீடு, எங்கேயுமே ஸ்பீடு தான். ஸ்பீடாக செஞ்சு ஒரு விஷயத்தை வந்து அதுவும் வந்து நேர்த்தியாகவும் செய்வீங்க. அதுதான் பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். விருச்சிக ராசி பொறுத்தளவு ஆச்சரியத்துலேயும் ஆச்சரியம் அதுதான். ஸ்பீடாக செய்கிறாங்களா அரைகுறையாக செய்கிறாங்களா இல்லை, ரொம்ப நேர்த்தியாக நடந்துடும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரக சூழ்நிலைகள் மட்டும், அதாவது பிறந்த ஜாதகம் மட்டும் சிறப்பாக அமைஞ்சிட்டா இவங்கள மாதிரி வாழ்க்கையில் ஸ்பீடாக முன்னேறக்கூடிய நபர்களே கிடையாதுங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்திலும் ஸ்பீடாக இருப்பீங்க, நேர்த்தியாகவும் இருப்பீங்க, நம்பகத்தன்மையாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோவம் மட்டுமே சட்டு சட்டுன்னு வந்துடும். கோவத்துலேயும் ஒரு நியாயம் இருக்கும், கட்டாயம் நியாயம் இருக்கும். நியாயவான்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அப்பேற்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்து உச்ச sukran உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கிறனால கொஞ்சம் பாவத்துவமாக இருக்கும்போது அதனுடைய படிநிலைகள் மட்டும் கொஞ்சம் குறையும். ஆனால் லாபங்கள் கட்டாயமாக உங்களுடைய அமைப்பாக இருந்து இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையிறது, மிகவும் நண்பகத்தன்மையாக அமையிறதும் ஒரு நல்ல விஷயமா இருக்குங்க. அப்போது வந்து மனைவி மூலியம் சொத்துக்கள் வந்து சேரும் ஒரு அற்புதமான இந்த பயிற்சி தானுங்க சுக்கிர பயிற்சி. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.